கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் இன்றைக்கு தியானத்திற்காக எடுத்துக்கொண்டதான வசனம் அறுபத்தி மூன்றாம் சங்கீதத்தின் இரண்டாவது வசனம் வாசிக்கலாம். இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாய் இருந்து உமது வல்லமையும் உமது மகிமையும் கண்டேன். உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாய் இருந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசை, பரிசுத்த ஸ்தலத்திற்கு வருவதற்கு, அதாவது ஆலயத்திற்கு வருவதற்கு ஒரு ஆசை வேண்டும், ஒரு வாஞ்சை வேண்டும். அப்படி இருந்தால்தான் கர்த்தருடைய வல்லமையையும் அவருடைய மகிமையை நாம் காண முடியும். ஏனோ தானோ என்று ஆலயத்திற்கு வருவது அல்ல, ஒரு ஆசையாய் வாஞ்சையாய் கர்த்தருடைய ஆலயத்திற்கு வர வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. ஓய்வு நாளிலே கர்த்தருடைய ஆலயத்திற்கு வருவது மிக விசேஷமான ஒன்று. சபை கூடி வருதலை விட்டு விடாதீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அந்த ஆலயத்திற்கு வரும் வேளை, வரும் நேரம் என்றாம் ஒரு ஒழுங்கும் கிரமமாக அனுசரிக்கப்பட வேண்டும். பத்து மணி ஆலயத்திற்கு வர வேண்டும் என்றால் அதற்கு முன்னதாகவே நீங்கள் வர வேண்டும். அதற்கு முன்னதாகவே தேவன் வந்து விடுவார். எங்க பாஸ்டர் சொல்லுவார், பத்து மணிக்கு முன்னதாகவே தேவன் வந்து என்ட்ரன்ஸ்ல நிற்பார். சரியான நேரத்துக்கு வருகிறவர்களை ஆசீர்வதித்து உள்ளே அனுப்புவார். ஆராதனை ஆரம்பித்தவுடனே தேவன் அவருடைய ஸ்தானத்திற்கு போய் விடுவார். அங்க என்ட்ரன்ஸ்ல ஆண்டவர் நிற்க மாட்டார். வருகிறவர்களே அவர் கவனிப்பதில்லை. அதற்கு பிறகு வருகிறவர்களே அவர் கவனிப்பதில்லை. பதினோரு மணிக்கு வருகிறவர்கள், பதினொன்றைக்கு வருகிறவர்கள், வருகிறது ஒன்றுதான், வராதது ஒன்றுதான். கர்த்தருடைய ஆலயத்திற்கு வருவதற்கு ஒரு ஆசை, ஒரு வாஞ்சை வேண்டும். அப்படி வரவில்லை என்றால், ஏனோதானோ என்று வர வருவோம் என்றால் அதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று வசனம் சொல்கிறது. ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, அன்றைக்கு தான் விசேஷமான சாப்பாடெல்லாம் தயார் பண்ண வேண்டும். சொல்லுங்க, ஆண்டவரே கோச்சிக்காதுங்க, இன்றைக்கு நான் விசேஷமான பதார்த்தங்கள் செய்ய வேண்டியிருந்ததுனால கொஞ்சம் லேட் ஆகிவிட்டது. சொல்ல முடியாது. பாஸ்டர் வேணா கேட்டுக்குவார், ஆண்டவர் அதை கேட்க மாட்டார். பத்து கன்னிகைகள் மணவாளனை சந்திக்கும்படியாய் ரெடியாக இருந்தார்கள், காத்திருந்தார்கள்.
மணவாளன் வருகிற வேளையிலே ஐந்து பேருக்கு எண்ணெய் இல்லை, பற்றாக்குறையாகி போய்விட்டது. ஐந்து பேரும் மற்றவரிடத்தில் கேட்கிறார்கள், கொஞ்சம் எண்ணெய் கொடுங்க என்ன கொடுங்க என்று சொன்ன உடனே அவர்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு உங்களுக்கு போதாமல் ஆகிவிடக்கூடாது, ஆகையால் நீங்கள் போய் கடையில் வாங்கி கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். இந்த ஐந்து கன்னிகைகளும் எண்ணெய் வாங்குவதற்காக கடைக்கு போனார்கள். எதற்கு? மணவாளனை சந்திக்க தீவெட்டிக்கு எண்ணெய் வாங்க போனார்கள். வேற ஒரு தேவைகளுக்காக அவர்கள் போகவில்லை. ஆனால் மணவாளன் வந்து விட்டார். ஆயத்தமாக இருந்த கன்னிகைகள் மணவாளனோடு போய்விட்டார்கள். எண்ணெய் வாங்க போனவர்கள் திரும்பி வந்து கேட்கிறார்கள். அங்கிருந்து ஒரு பதில் வருகிறது. என்ன வருகிறது? உங்களை நான் அறியேன், நீங்க யாருன்னு எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்றார். கர்த்தருடைய ஆலயத்திற்கு ஆசையாய் தவறாமல் அந்த வேலைக்கு வராமல் இருந்தால், அந்த வேலையை நீங்கள் உதாசீனப்படுத்துவீர்கள் என்றால் உங்களுக்கும் அதே பதில்தான், நான் உங்களை அறியேன் என்று ஆண்டவர் சொல்வார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய ஆலயத்திற்கு வருவதற்கு, அவருடைய பரிசுத்த தலத்திற்கு அவரை பார்க்கத்தான் வருகிறோம். அது எப்படி வர வேண்டுமாம்? ஆசையாய் வர வேண்டும். சங்கீதக்காரன் சொல்றார் பாருங்க, அருமையான வசனம். பரிசுத்த தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாய் இருந்து, ஒரு ஆசையாய் இருக்கணும். ஆண்டவர் எப்போ வருவார், எப்போ அவருடைய வல்லமையை பார்க்கலாம், எப்போ அவருடைய மகிமையை பார்க்கலாம். அப்படி ஆசையாக இருந்து வருகிறதான ஒரு அனுபவம், ஒரு ஆசை. சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டு ஒன்றிலே நீங்கள் வாசிப்பீர்கள். அந்த சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறான், கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொல்ல போது மகிழ்ச்சியாயிருந்தேன். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் என்று சொன்னதே அவருக்கு பெரிய மகிழ்ச்சி. கர்த்தருடைய ஆலயத்திற்கு வருவது ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆசை. தாவீது ராஜா கர்த்தருடைய வாசஸ்தலமாய் ஆலயத்தில் வருவதற்கு அவ்வளவு ஆசையாய் மகிழ்ச்சியாய் இருந்தார் என்று அந்த வசனங்களை நீங்கள் வாசிக்கலாம். சங்கீதம் ஐந்து ஏழிலே வாசிப்பீர்கள் என்றால், நானும் உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லுகிறார். கர்த்தருடைய ஆலயத்திற்கு வருவது என்பது விசேஷமான ஒன்று.
சங்கீதம் பதினெட்டு ஆறில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், அவர் தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார் என்று சொல்கிறார். ஆலயத்திலே நீங்கள் வந்து அவரை நோக்கி கூப்பிடும் போது உங்களுடைய சத்தத்தை அவர் கேட்டார். அன்னாளின் ஜெபத்திற்கு பதில் கொடுத்த தேவன் அன்னாள் கர்த்தருடைய ஆலயத்திலே வந்து தன்னுடைய உள்ளத்தை ஊற்றி ஜெபிக்கும் போது அவருடைய ஜெபத்தை கேட்டு அவருக்கு ஒரு மகனை கொடுத்தார். உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட வேண்டுமானால் நீங்கள் ஆலயத்திலே வந்து ஆசையாய் அவருக்கு காத்திருந்து அவருடைய வல்லமையும் மகிமையும் கண்டு உணரலாம். சங்கீதம் இருபத்தி ஏழு நான்கிலே நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய ஆலயத்தில் ஜீவனுள்ள நாளெல்லாம் தங்கியிருப்பேங்கிறார். பாருங்க, அவருக்கு அப்படி ஒரு ஆசை கர்த்தருடைய ஆலயத்தில் இருப்பதை. நாம் கர்த்தரிடத்தில் கேட்டுக்கொள்ளு கேட்டுக்கொள்ளுகிற யாவையும் பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசையாய் அவருடைய ஆலயத்துக்கு வருவேன் என்றால் கண்டிப்பாக அவருடைய வல்லமையும் மகிமையை நாங்கள் காணலாம். சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ரெண்டிலே நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், என் ஆத்துமா தேவன் மேல் ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமா இருக்கிறது, நான் எப்போது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன் என்று சொல்லுகிறார். தேவ சந்நிதிக்கு, அதாவது தேவனுடைய ஆலயத்துக்கு வருவதற்கு அவ்வளவு வாஞ்சியாக இருந்தார் தாவீது. அறுபத்தி எட்டாம் சங்கீதம் முப்பத்தஞ்சாம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், தேவனே உமது பரிசுத்த ஸ்தலங்களிலிருந்து பயங்கரமாய் விளங்குகிறீர், இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பலனையும் சத்துவத்தை அருளுகிறவர், தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று வாசிக்கிறோம். அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு தம்முடைய ஆலயத்தில் இருந்து ஆசீர்வாதங்களை அருளுகிறவராக இருக்கிறார். அதனால்தான் தேவனுடைய வல்லமையும் மகிமையும் கண்டேன் என்று அறுபத்தி மூன்றாம் சங்கீதத்தில் தாவீது சொல்கிறார். அவர் தம்முடைய ஆலயத்திலிருந்து தம்முடைய பிள்ளைகளுக்கு பலனை கொடுப்பு கொடுக்கிறார். இன்னொரு வசனத்திலே தாவீது சொல்கிறார், நான் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன் என்று சொல்கிறார். ஏனென்றால் தேவனுடைய ஆலயத்திலே நான் செழிப்பாய் இருக்கிறேன். நான் தேவனுடைய ஆலயத்துக்கு நான் வருகிறதுனாலே நான் செழிப்பாய் இருக்கிறேன். கர்த்தர் என்னுடைய ஜெபங்களை கேட்கிறார், அவருடைய ஆசீர்வாதங்களை எனக்கு கொடுக்கிறார், அவருடைய வல்லமையும் மகிமையை நான் காணும்படியாக நான் செழிப்பாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆசீர்வாதமாய் வாழ்கிறேன்.
கர்த்தருடைய ஆலயத்துக்கு வருகிறதற்கு ஒரு தாகம் இருக்க வேண்டும், ஒரு ஆசை இருக்க வேண்டும். ஆசையாய், வாஞ்சையாய், மகிழ்ச்சியாய் நாம் கர்த்தருடைய ஆலயத்திற்கு வருவோம் என்றால் அவருடைய வல்லமையும் மகிமையும் நாம் திட்டமாக கண் காண முடியும். ஏனோதானா என்று இல்லை. அப்படி ஏனோதானா என்று ஆலயத்திற்கு வருவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. உலக பிரகாரமாக ஒரு முதலமைச்சர் வருகிறார் என்று சொன்னால் சாயங்காலம் ஆறு மணிக்கு வருகிறார் என்றால் நம் காலையிலே இருந்தே காத்து கிடக்கிற மக்களை நாம் பார்க்கலாம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பிரமாணம் நம்முடைய கர்த்தருடைய காரியத்திலே நாம் சரியாக இருக்க வேண்டும். இந்த ஆலயத்திற்கு வரும் காரியத்திலே நாம் சரியாகவே இருப்போம் என்றால் ஆலயத்திற்கு ஒரு வாஞ்சியாய், ஒரு மகிழ்ச்சியாய், ஒரு சந்தோஷமாய், ஆசையாய் நாம் வருவோம் என்றால் அவருடைய வல்லமையும் மகிமையும் இந்த ஆலயத்திலே நாம் காண முடியும். அவருடைய விருப்பம் அதுதான். அவருடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்றும் போது நம்முடைய ஆசையை, நம்முடைய விருப்பத்தை தேவாதி தேவன் நிறைவேற்றுவார். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வாருங்கள், ஆலயத்திற்கு வருகிறது வாஞ்சியாய் வாருங்கள், ஆசையாய் வாருங்கள். இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாய் இருந்து உமது வல்லமையும் மகிமையும் கண்டேன். அவருடைய வல்லமையும் அவருடைய மகிமையும் அவருடைய ஆசீர்வாதங்களையும் அபரிதமாக நீங்கள் அனுபவிக்க வேண்டுமானால் வாருங்கள், கர்த்தருடைய ஆலயத்திற்கு ஏற்ற வேளையில ஏற்ற சமயத்திலே வந்து தேவ ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.